அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது காணாமல் போன ஜாக்மா மீண்டும் அதே ஜாக்மாவாக வருவாரா, சீனாவில் என்னதான் நடக்கிறது, இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சீனாவின் மிகப்பெரிய பிரபலமான அலிபாபா நிறுவனத்தினை நிறுவிய ஜாக்மாவின் நிலை இன்று புரியாத புதிராக இருந்து வருகிறது. அவரை பற்றிய பல செய்திகள் வெளியாகி வரும் நிலையில் உண்மை என்னவென்று யாருக்கும் தெரியவில்லை. உண்மையில் ஜாக்மாவுக்கு என்னதான் ஆனது? சீன அரசால் கைது செய்யப்பட்டுள்ளாரா? எங்கே இருக்கிறார் என்ற பல கேள்விகள் உள்ளன. உலகின் மிக பிரபலமான நிறுவனமான அலிபாபாவின் நிறுவனர் ஜாக்மாவை கடந்த 2 மாதங்களாக காணவில்லை. இது சீன அதிபர் ஜி ஜின்பிங் தலைமையிலான மத்திய கம்யூனிஸ்ட் கட்சி அரசாங்கத்துடன் ஏற்பட்ட மோதலுக்கு பிறகு 2 மாதங்களாக அவரை காணவில்லை என்பதுதான் சந்தேகத்திற்கு காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. உலகளவில் மிக பிரபலமான தொழிலதிபரான ஜாக்மா அவரது சொத்து இந்திய மதிப்பில் சுமார் 4.5 லட்சம் கோடி. கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு ஜாக்மாவால் தொடங்கப்பட்ட அலிபாபா நிறுவனம் இன்று சீனாவில் உள்ள மிகப்பெரிய நிறுவனங்களில் ஒன்று. உண்மையில் இந்த நிறுவனம்தான் அவரை உலகிற்கே அறிமுகப்படுத்தியது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனர் தொழிலதிபர் 2 மாதங்களுக்கு மேலாக காணவில்லை. அவர் எங்கே என தெரியவில்லை. சீன அதிபர் ஜின்பிங்கின் நேரடி உத்தரவின் பேரில் அவரது ஆன் குழுமத்தின் $37 பில்லியன் பொது பங்கு வெளியீடு நிறுத்தப்பட்டதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் கூறியது. கிறிஸ்துமஸ்க்கு முந்தைய நாள் தனது அலிபாபா குழும விசாரணையை தொடங்குவதற்கு முன்பு ஜாக்மா சீனாவில் தங்குமாறு அறிவுறுத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் பிறகுதான் ஒரு அவசர வேலை காரணமாக ஜாக்மாவால் இந்த ஆண்டின் ஆப்பிரிக்காவின் வணிக ஹீரோக்களின் ஃபைனலின் நடுவர் குழுவின் ஒரு பகுதியாக இருக்க முடியாது என்று அலிபாபா செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். ஆனால் தற்போது வரையில் அவரை எந்த செய்தி நிறுவனங்களோ எங்கும் வெளியில் காண முடியவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆக அவர் காணாமல் போனது சீன அரசாங்கத்திற்கு ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்துதான் கடந்த 2 மாதங்களாக ஜாக்மாவின் குரல் ஒடுங்கியதோடு அவரையும் பொது வெளியிலும் காணவில்லை. சில சீன நிறுவனங்கள் அவர் அரசின் கண்காணிப்பில் உள்ளதாக செய்தி வெளியிட்டிருக்கின்றன. கம்யூனிச சீனாவில் அரசின் கண்காணிப்பு என்பது வீட்டு காவல், தடுப்பு காவல் அல்லது கைது என்ற பொருளில் பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் ஜாக்மா தற்போது வீட்டு காவலில் கைதியாக இருக்கலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் ஜாக்மா சீனாவில் என்ன ஆனார் என்பது வெளிச்சத்திற்கு வராத விவகாரமாகவே உள்ளது. இந்த நிலையில் இன்று ஆங்கில தளத்தில் வெளியான செய்தியொன்றில் செய்திகள் கூறுவது போல் அவர் சீன அரசின் கண்காணிப்பில் இருந்தாலும் இது அவர்களுடைய மிக விலை உயர்ந்த தவறாக இருக்கும், அதாவது மிகப்பெரிய தவறாக இருக்கும். ஏனெனில் சீன அரசின் இந்த நடவடிக்கையால் சீனாவில் உள்ள தொழில் முனைவோரின் மன உறுதி மோசமாக இருக்கும். இது சீனாவில் அரசியலில் நிச்சயமற்ற தன்மையினை காண்பிக்கும். இது அந்நிய நேரடி முதலீடுகளை கட்டுப்படுத்தும் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளன. கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக வங்கிகளின் மாற்றாக ஆன்லைன் தளங்களை பயன்படுத்தி கொண்டிருந்த அலிபாபா, டென்சென்ட், ஃபைடு மற்றும் ஜேடிகாம் போன்ற வேட்டையாடுபவர்களிடமிருந்து வங்கிகள் தங்கள் பச்சை நிறத்தினை பாதுகாக்க முயற்சித்து வருகின்றன. இந்த பிரச்சனை பல நாடுகளில் நிதித்துறையில் சற்று பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.